Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற டிஷ்ஷு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இல்லைன்னா பிரிஞ்ச் ரைஸ், இந்த மாதிரி வந்து வெரைட்டி ரைஸ்க்கு சைடில் வந்து ஒரு கத்திரிக்காய் தொக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தொக்கு தான் எப்படி வைக்கணும்னு பார்க்க போகிறோம். இது வந்து அப்படி உங்களுக்கு கொஞ்சம் கூட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டே இருக்காது. கல்யாண வீட்லையாக இருக்கட்டும், ஹோட்டலையாக இருக்கட்டும், எப்படி செய்கிறாங்களோ அதே மெத்தடில் உங்களுக்கு இன்றைக்கி எப்படி பண்ணணுங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த தொக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எத்தனை கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இந்த 3 கத்திரிக்காய்க்கான அளவு நான் சொல்கிறேன். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு நீளமாகவும் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லைன்னா கொஞ்சம் குறுக்கவையும் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நீளமாகவே கட் பண்ண போகிறேன். இது ரொம்ப ஈஸி, பட் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். எனக்கே கொஞ்ச நாளாக வந்து தெரியாது. ஆக்சுவலாக எனக்கே இந்த கத்திரிக்காய் தொக்கு வந்து ஆக்சுவலாக நான் பண்ணுவேன். பட் அந்த அந்த கல்யாண வீடுகளில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் வந்து எனக்கு வராது. நானே ரொம்ப நாள் ஆசைப்பட்டு எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா எங்கே போனாலுமே சமையல்னா நான் வந்து டக்குன்னு கேட்டு முதல்ல கற்றுக்கிறது சமையலாக தான் இருக்கும். எங்கள் அக்கா வீட்டில் வந்து ஒரு சர்வெண்ட் குக் பண்ணுவாங்க. அந்த அம்மா ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் அவங்கக்கிட்ட கேட்டப்போ அவங்க சொல்லி கொடுத்தது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் தான் வைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்படி ரெண்டாக கூட வெட்டிக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். ஏன்னா எப்படினாலும் கத்திரிக்காய் வந்து இதே மாடல் இருக்காது, கொஞ்சம் வெந்தோடனையும் நமக்கு நல்லா இதாயிரும். இப்போது கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இது கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யுங்க. நல்லெண்ணெயில் செய்யும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேறு எந்த எண்ணெயிலுமே நீங்கள் செய்யாதீங்க. சட்டி காஞ்சிச்சு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இப்போ ஒரு 2 ஸ்பூன் இருக்கும், 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு பாருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் கூட தேவையில்லை, இந்த அளவுக்கு கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரியும் போதே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம கழுவி வச்சிருக்கிற கத்திரிக்காய் அதுக்குள்ள போட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வதங்கணும். இந்த கத்திரிக்காய் கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலேயே விட்டுருங்க. இப்போ எண்ணெயிலேயே வந்து கத்திரிக்காய் ஒரு அளவுக்கு பாதி வேக்காடு வரைக்கும் வேகட்டும். பாருங்க, இந்த மாதிரி போட்டிங்கன்னா அப்படி வேகட்டும். நான் ஊற்றுனது வந்து ஒரு 2 ஸ்பூன் தான் இருக்கும் எண்ணெய், ரொம்பலாம் ஊற்றலை, அதே இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த ஒரு வெங்காயத்தையும் நம்ம வந்து ரொம்ப பொடிசாலாம் வெட்ட வேண்டாம். நேராக இதை வந்து அப்படி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி தான் உள்ளே போட போகிறேன். இதெல்லாம் டக்கு டக்குன்னு கையில் வச்சு, இதெல்லாம் முதலியே நம்ம உட்காந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு தான் வரணும்னு கிடையாது. எப்படி இருக்கோ நம்ம கையில் அதே மாதிரி டக் டக்குன்னு செய்யுங்க.
கழுவிட்டு அவ்வளோதான். போட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்கும் நம்ம போடுறதுக்கு. இப்போ வந்து இந்த வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், அப்படி போட்டு நம்ம அடித்து அதுக்குள்ளே போட்டுக்கலாம். ரொம்ப பாருங்க, வெங்காயத்தை அடித்து எடுத்துட்டு வந்துட்டேன். அந்த வெங்காயத்தோட கலரை பாருங்க, டார்க் கலராக இருக்குது. அப்படியே எண்ணெயில் போட்டுக்கோங்க. இதையும் இது அப்படியே லைட்டாக எண்ணெயில் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். கூடவே இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கோம் பார்த்தீங்களா இந்த 2 தக்காளி, இதையும் அதே மாதிரி மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ அரைச்சி வச்சிருக்கேன் இந்த தக்காளி விழுதி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வதங்கட்டும். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போவுமே சால்ட்டு. இப்போ வந்து 2 நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், அதுக்குள்ளே வந்து இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்களா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டுன்னு. கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வந்துடும். அதுவும் இந்த பெங்களூர் கத்திரிக்காய் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நல்லா வதங்கிட்டு நான் சிம்மில் போட்டிருக்கேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு தான் நான் புளி எடுத்திருக்கேன். ஏன்னா 2 தக்காளி நம்ம ஆட் பண்ணிட்டோம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை நம்ம நல்லா கரைச்சிட்டு இந்த மிக்சியையும் கழுவி அந்த தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கழுவி அதையும் ஊற்ற போகிறேன். இப்போ இந்த புளி கரைசலையும் இது கூட ஊற்றுங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்க, மிக்சி கழுவுன தண்ணி. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம வந்து வத்தல் தூள் போடலை, இன்னும் காரத்துக்கு காரம் போட போகிறோம். காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள். நீங்கள் வந்து புளி கரைசலை ஊற்றுறதுக்கு முன்னால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இப்படி போட்டாலும் ஓகே தான். நீங்கள் வந்து காரத்துக்கு முதல்லயே போட்டாலும் சரிதான். கொஞ்சமாக பாருங்க, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் தான் இருக்கும். அதாவது குட்டி ஸ்பூனுக்கு வந்து அரை ஸ்பூன் போட்டோன்னா இது பெரிய ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூன் தான் இருக்கும். இது தனியாத்தூள். இது எண்ணெய் போட்டு இது வந்து அப்படியே நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். நம்ம சைடில் வந்து இதை கடைசியாக வந்து பவுடர் பண்ணுறதுக்கு ஒன்று எள்ளு நிலக்கடலையை போட்டு வறுக்க போகிறோம். இப்போ வந்து கடாய் ஒன்று பக்கத்தில் சூடு பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் நிலக்கடலை எடுத்திருக்கேன். இது ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்து வச்சிருந்தது தான், இருந்தாலும் சூடு பண்ணிக்கலாம். லைட்டாக போட்டு சூடு பண்ணுறதுக்காக நான் போட்டிருக்கேன். கூடவே இது சூடாகும் போதே பாருங்க, எள்ளு இது வந்து ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க.
ரெண்டு நிமிஷம் எள்ளு வெடிக்கும் நமக்கு. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். கடைசியாக வந்து ஒரு ரெண்டு இல்லைன்னா ஒரு பாருங்கள் கையில் எடுத்து காமிக்க பாருங்க. வெந்தயம் வந்து ரொம்ப கம்மியாக, எல்லாம் கசப்பு வந்துடும். இந்த அளவுக்கு வெந்தயம் இதை போட்டால் தான் ஒரு வாசனை. போட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள் எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுக்கணும். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஆறட்டும், பவுடர் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்குரிய கத்திரிக்காவும் பாருங்கள் நல்லா வதங்கிட்டு இந்த பவுடரை போட்டு நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். இப்போ பாருங்கள் நம்ம போட்டிருந்த கத்திரிக்காய் எல்லாம் பாருங்கள் நல்லா ஜாம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். கத்திரிக்காய் வந்து நல்லா குழஞ்சிருந்தாதான் வந்து நம்ம அதோட சேர்த்து அந்த கிரேவியோடு சேர்த்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வறுத்து வச்சிருந்ததை பொடி பண்ணி எடுத்தாச்சு. அந்த பொடியையும் இது கூட ஆட் பண்ணிருங்க. அவ்வளோதான். இதுதான் இதில் உள்ள வாசனையே. இந்த நிலக்கடலை, எள்ளு, ஜீரகம், வெந்தயம் இந்த நாளையும் நீங்கள் போடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான மணம் வந்துடும். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான். இதை நீங்கள் வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா கடைகளில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நான் ஃபர்ஸ்ட்ல செய்ய தெரியாது, பட் இப்போ வந்து அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான ஒரு சூப்பர் ரெசிபி பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்களும் வந்து பிரியாணி இல்லைன்னா பிரிஞ்சி ரைஸ் அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும். நான் பார்த்ததுல புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த குவான்டிட்டியை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கூட இருந்தால் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. கம்மியாகனா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது நாங்கள் 4 பேருக்கு தான் எப்போவுமே நான் செய்யும்போது வந்து ஒரு 4 பேருக்கு கரெக்டாக இருக்கும்போது தான் நான் செய்வேன். இது எங்களுக்கு போதும். ஸோ சூப்பரான ஒரு ஐட்டத்தோட உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.